dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனம் பதினெட்டு. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக உயர்த்தி, எங்களுடைய கரங்களை உயர்த்தி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி என் ஜனம் சமாதானமான தாபரங்களிலே ஆண்டவரே குடியிருக்கும் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எத்தனை போராட்டங்கள் ஆண்டவரே, எத்தனை மன வேதனைகள் ஆண்டவரே, ஆண்டவரே எத்தனை சஞ்சலங்களை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு இருக்கிறார்களே. கர்த்தர் இன்றைக்கு மாற்றி போடுங்க சுவாமி. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிரானவைகளை கர்த்தர் குலைத்து போடுங்க சுவாமி. சமாதான குறைவுகள் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களை விட்டு அகன்று போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சமாதானமாய் தாபரிக்க பண்ணுங்க சுவாமி. தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் குடியிருக்கட்டும் ஆண்டவரே. துரத்துவார் இல்லாமல் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் நிலையான வாசஸ்தலத்திலே குடியிருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போகட்டும் சுவாமி. ஆண்டவரே பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம், கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம், உடன் பிறந்தவர்களுக்குள்ளே சமாதானம் ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் கர்த்தர் நதியை போல ஊற்றுங்க ஆண்டவரே. அந்த சமாதானத்தின் நதி ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் புரண்டு ஓடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இருக்கும் பொழுது ஆண்டவரே அந்த இடத்துல சமாதானம் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளேயும் ஆண்டவரே ஒவ்வொருடைய கூடாரங்களுக்குள்ளேயும் கர்த்தர் வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகள் நிலைத்து நிற்க உதவி செய்யுங்க சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை சமாதானம் மூடிக்கொள்ளும் அல்லவா ஆண்டவரே. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னீங்களப்பா, உங்க சமாதானத்தையே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே வைங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிகளின் குடும்பங்கள் சமாதானம் பெற்று ஆண்டவரே இருக்கட்டும். திருச்சபை சமாதானம் பெற்று வளரட்டும். ஊழியர்களின் குடும்பங்கள் சமாதானம் நிறைந்த குடும்பங்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. போராடுகிற சத்துரு அழிக்கப்படட்டும். பொல்லாத மனிதருடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.